Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபியில் kovakkai varuval எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் இது கூடவே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கணும். நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 400 கிராம் கோவக்காவை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம்னா நீங்கள் நீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு 10 நிமிஷம் சிம்லே வச்சிடலாம். கோவக்காய் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். நடுவில் 2-3 தடவை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இப்போ 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் கோவக்காய் நல்லா வதக்கி விட்டாச்சு. எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இதிலே பாதி அளவுக்கு வெந்து வந்துடும். இது கூடவே காரத்துக்கு 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே கோவக்காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதிகம் தண்ணி சேர்த்துருவேன்னா காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். மூடி போட்டு காய் வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் நல்லா வெந்து வறுவல் பதத்துக்கு வந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயாச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கோவக்காய் வறுவலோட தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.